நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் தென்னவன், பாரம்பரிய சித்த மருத்துவர். இது சிறகுகள், மூலிகை சிறகுகள். வழக்கம் போல தான் நம்ம தினம் வந்து ஒரு மூலிகையை வந்து உங்களுக்கு படம் பிடிச்சி காட்டிகிட்டு இருக்கோம். அதனுடைய நன்மைகளையும் அதனுடைய பண்புகளையும் நம்ம வந்து உங்களுக்கு விளக்கி சொல்லிகிட்ருக்கோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி பார்த்துட்ருக்கிற ஒரு மூலிகையோட பெயர் தான் சப்போட்டா. சப்போட்டா பழம் பிடிக்காதவங்க யாரும் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அந்தளவுக்கு வந்து சப்பு கொட்டி சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப அலாதியான சுவை கொண்டது இது. அந்த மாதிரியான ஒரு சப்போட்டா பழத்தினுடைய நன்மைகள் பற்றி தான் நம்ம இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறோம். சப்போட்டா வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கா ஜீரண உறுப்புகளை வந்து மிக அழகாக சரி செய்யக்கூடியது. இந்த சிறுகுடல், பெருங்குடல் இதில் இருக்கக்கூடிய தொற்றுக்களை எல்லாமே வந்து அறவே நீக்க வல்லது சப்போட்டா. நீங்கள் பார்த்துட்டீங்களே, இதுதான் வந்து சப்போட்டா. பாருங்கள், இப்படி தான் இருக்கும் சப்போட்டா. இது வந்து ஹைப்ரிட்டு அந்த மாதிரிலாம் இல்லை. இது வந்து ரொம்ப நேச்சுரலாக வந்து இயற்கையாக வந்து நாட்டு சப்போட்டா தான் இது. நாட்டு செடி ரகம் தான் இது. இது வந்து ஒட்டு ரகமோ அல்லது வந்து செறிவூட்டப்பட்ட இனமோ இல்லை. அந்த மாதிரியான ஒரு நாட்டு சப்போட்டா இனம் தான் இது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த சப்போட்டா வந்து நாட்டு சப்போட்டா தான் இது. ரொம்ப சுவையாக இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா மரத்திலே பழுக்கிறப்போ வந்து அவ்வளோ இனிப்பாகவும் சுவையாகவும் இருக்கும். சரி, இதனுடைய நன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, செரிமான மண்டலத்தை வந்து ரொம்ப அழகாக சீர் செய்யக்கூடியது, செரிமானத்தை அழகாக செய்யக்கூடியது. எந்த மாதிரியான ஒரு மலச்சிக்கல் இருந்தாலும் நீங்கள் வந்து நைட்டு தூங்குறப்போ ஒரு ரெண்டு சப்போட்டா பழம் சாப்பிட்டு தூங்குனீங்க அப்படின்னு சொன்னால் காலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ரொம்ப அழகாக வந்து உங்களுக்கு மலச்சிக்கல் இல்லாமல் ரொம்ப எளிமையாக ரொம்ப ஃப்ரீயாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. இதில் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, இது வந்து சீசனில் கிடைக்கிற ஒரு பழம். அதாவது பருவத்தில் கா பருவ காலங்களில் மட்டும்தான் இது கிடைக்கும். இதுக்கான ஒரு பருவம் இதுதான். இப்போது இங்கே சித்திரை மாதத்தில் தொடங்கி கிட்டத்தட்ட ஆனி ஆடி வரைக்கும் இது இருக்கும். இந்த நாலு மாதம் வந்து சப்போட்டா அழகாக ரொம்ப காய்ச்சி இருக்கும். ரொம்ப அதிகமாகவும் இப்போ கிடைக்கக்கூடிய ஒரு சீசன் இது. இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சப்போட்டா நீங்கள் அதிகமாக சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் வந்து ஏராளமானது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் சி வந்து அதிகமாக இதில் இருக்கிறதுனால நோய் தொற்றுக்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வரவே வராது. அதே மாதிரி ஆன்டிபயோட்டிக் வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி வந்து குடல் தொற்றுக்களை வந்து அண்ட விடாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தொற்று நோய் கிருமிகள் எது இருந்தாலுமே வந்து உங்கள்கிட்ட வந்து சேர விடாமல் தடுத்து நிப்பாட்டுறதுல அத்தனை வல்லமை கொண்டது தான் இந்த சப்போட்டா. இந்த சப்போட்டா சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப ஏராளமானது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்து அதிகமாக இருக்குதுல்ல, கால்சியம் இருக்குது, அதுபோல் வந்து பார்த்திங்கனாக்கா விட்டமின் இ, ஏ இதெல்லாம் அதிகமாக இருக்குது இதில். இதை நீங்கள் சாப்பிட்ற டைமில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கண் பார்வையிலிருந்து உடல் புரதச்சத்து, உடலுக்கு தேவையான புரதச்சத்து கொடுத்ததுலேருந்து ரொம்ப வந்து ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறக்கூடிய ஆட்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்போட்டா பழ ஜூஸ் வந்து குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அந்த ஒரு டயர்ட்னஸ் போகும். உடனுக்குடனே வந்து இம்யூனிட்டி பவரை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். இது உங்களுக்கு அந்த ஒரு எனர்ஜியை வந்து அதிகப்படுத்துறதுலையும் வேகப்படுத்துறதுலையும் சப்போட்டாக்கு நிகர் சப்போட்டா மட்டும்தான். சப்போட்டா மட்டும்தான் வந்து உங்களில் எத்தனை பேருக்கு வந்து அழற்சி, அதாவது வந்து ரொம்ப ஒரு மாதிரி வந்து சோர்வாக, ரொம்ப ஒரு மாதிரி வந்து சலிப்பாக, ரொம்ப டயர்டாக அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து இந்த சப்போட்டா உங்களை பலமாக தூக்கி நிறுத்தும். இது அந்த அளவுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும். இது அந்த அளவுக்கு வந்து நிறைய சத்துக்களை உள்ளடக்கியது இந்த சப்போட்டா. இந்த சப்போட்டா தான் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கா நிறைய விதமான நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான பல விஷயங்களை வந்து அதிகப்படுத்தி, அதாவது வந்து சத்துக்களை வந்து அதிகப்படுத்தி நம்ம எப்பவுமே வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கிறதுக்கான ஒரு வழிமுறையை வந்து உண்டாக்குறதுல ரொம்ப வல்லமை கொண்டது. குறிப்பாக வந்து நம்மளுடைய ஆன்டிபயோட்டிக்கை வந்து, அதாவது நோய் தொற்று கிருமிகள் அண்டவிடாத தடுக்கிறதுல ரொம்ப வல்லமை வாய்ந்தது. இதை வந்து நீங்கள் சீசனில் கம்பல்சரி வந்து இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக வந்து நிச்சயமாக உங்களுக்காக இந்த சப்போட்டா அடுத்த சீசன் வரைக்கும் உங்களை வந்து ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கும். இப்போ ஒரு சீசனில் இந்த சப்போட்டா பழத்தை நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அடுத்த சீசன் வரைக்கும் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அத்தனை தொந்தரவுகளையும் தொல்லைகளையும் வந்து சரி செய்து கொடுக்கறதுல ரொம்ப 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 அற்புதமான ஒரு தன்மை கொண்டது தான் இந்த சப்போட்டா. அந்த அளவுக்கு வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப நன்மைகளை நமக்கு வாரி வழங்குறதுல அத்தனை நன்மைகளை செய்யக்கூடியது இது. குறிப்பாக வந்து பார்த்திங்கனாக்கா இந்த நார்ச்சத்து அதிகமாக இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா ஜீரண மண்டலங்கள் எல்லாமே வந்து ரொம்ப அழகாக வேலை செய்யும். தொந்தரவு இல்லாமல் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நெஞ்செரிச்சல், சில பேர் சாப்பிட்டதுக்கப்புறமா பார்த்திங்கனாக்கா கொமட்டல், ஒரு மாதிரி நெஞ்செரிச்சலாக இருக்கும். ஒரு மாதிரி அந்த இடத்துல வந்து நெ கை வச்சு தடவிட்டே இருப்பாங்க சில பேர். இந்த மாதிரி நபர்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா சீசனில் சப்போட்டாவை கொஞ்சம் அதிகமாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அசிடிட்டி வந்து ரொம்ப அழகாக சரி செய்ய சரி செய்யும். நிச்சயமாக வந்து உங்களுக்கு இது பக்கத்துணையாக இருக்கும். ஜீரணங்களை ஜீரண உறுப்புகளை வலுவாக்கி கொடுப்பது இல்லாமல் நோய் தொற்று உங்களை அண்டவிடாமல் பண்ணும். கண்டிப்பாக வந்து உடல் சருமத்திற்கும் வந்து அவ்வளோ பளபளப்பையும் மினுமினுப்பையும் கொடுத்து உங்களை பொலிவாகவும் அழகாகவும் வச்சுக்கும். அந்தளவுக்கு நன்மைகள் கொண்டது தான் இந்த சப்போட்டா பழம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இது போன்ற நல்ல பல வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.